வால்பாறை அருகே வீட்டிற்கு வெளியே இருந்த வடமாநில தொழிலாளியின் ஐந்து வயது சிறுவனை சிறுத்தை தாக்கி தேயிலை தோட்டத்திற்குள் இழுத்துச் சென்ற நிலையில் சடலமாக மீட்ட வனத்துறையினர் எஸ்டேட் குடியிருப்பு பகுதிகளில் சுற்றியும் மின்வேலிகள் மற்றும் அகழிகள் வெட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி வனப்பகுதிகளில் இருந்து வன விலங்குகள் அடிக்கடி வெளியேறி குடியிருப்புக்குள் நுழைவது தொடர்கதையாக உள்ளது. குறிப்பாக யானை, கரடி மற்றும் சிறுத்தை உள்ளிட்ட வன விலங்குகள் தொடர்ந்து அடிக்கடி குடியிருப்புக்குள் நுழைந்து மக்களை அச்சுறுத்தி வருகிறது. இந்நிலையில் இன்று வால்பாறை அருகே உள்ள ஐயர்பாடி ஜேஇ பங்களா தேயிலை தோட்ட பகுதியில் உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் சிறுத்தை ஒன்று வனப்பகுதியை விட்டு வெளியேறி உலா வந்துள்ளது. அப்போது அங்கு பணிபுரிந்து வரும் புலம்பெயர் தொழிலாளியான ரோஜாப் அலி, சஜிதா பேகம் இந்த தம்பதியரின் ஐந்து வயது குழந்தையான சபில் அலோன் என்பவர் வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த போது கண்ணிமைக்கும் நேரத்தில் திடீரென சிறுத்தை தாக்கி தேயிலை தோட்ட புதருக்குள் இழுத்துச் சென்றுள்ளது. இதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வால்பாறை வனத்துறையினர் மற்றும் அப்பகுதி மக்கள் தேயிலை தோட்டத்திற்குள் குழந்தையை தேடும் பணியில் ஈடுபட்டு வந்த நிலையில் சுமார் மூன்று மணி நேர தேடலுக்கு பிறகு சிறுவனை சடலமாக வனத்துறையினர் மீட்டுள்ளனர். பின்பு சிறுவனின் உடலை பிரேத பரிசோதனைக்காக வால்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். வால்பாறை பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதேபோன்று வடமாநில புலம்பெயர் தொழிலாளியின் குழந்தைகளை சிறுத்தை தாக்கி தேயிலை தோட்டத்திற்குள் இழுத்துச் சென்றதில் மூன்று குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு ஐந்து வயது சிறுவனை சிறுத்தை தாக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறுகையில், வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழையாமல் இருக்க எஸ்டேட் பகுதியில் உள்ள குடியிருப்புகளை சுற்றியும் அகழிகள் வெட்ட வேண்டும், மின்வேலிகள் அமைக்க வேண்டும், அதேபோல வனத்துறை வேட்டை தீர்ப்பு காவலர்கள் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் எனவும், அதேபோல வடமாநில தொழிலாளர்களுக்கு தற்போதைய விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது சிறுத்தைகளை கண்காணிக்க குடியிருப்பு பகுதி அருகே நான்கு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.
பரமசிவம், சமூக ஆர்வலர். வால்பாறை பார்த்தீங்கன்னா இப்போ வடமாநில தொழிலாளர் பார்த்தீங்கன்னா கடந்த மூணு குழந்தை வந்து வனவிலங்கு தாக்குதல் ஏற்பட்டுச்சு. இதனால் வந்து பகுதியில் இருக்க மக்கள் வந்து மிகவும் சிரமமாக இருக்கிறாங்க, அச்சப்படுறாங்க. காரணம் வந்து என்னென்னா வனவிலங்கு வனவிலங்கு வந்து எளிதில் வந்து விடுது. இதற்கு வந்து என்னென்னா எஸ்டேட் நிர்வாகமோ இல்லை வனத்துறையோ இல்லைன்னா சமூக அமைப்பு மூலயமா வந்து அவருக்கு வந்து சரியான விழிப்புணர்வு இல்லை. குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் என்னங்கிறது விழிப்புணர்வு இல்லை. எஸ்டேட் நிர்வாகம் வந்து என்ன பார்க்குன்னா அவங்களுடைய வந்து உழைப்பு திறனை மட்டும்தான் பார்க்கணும் ஒழிஞ்சு அவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு முகாம் கொடுக்காம இருக்குது. அது இல்லாமல் வந்து வனவிலங்கு மேலும் அதிகம் வருவதற்கு காரணம் வந்து என்னென்னா குடியிருப்பு பகுதியை வந்து இப்போ வந்து சுருகி கொண்டே இருக்கிறது. தொழிலாளர்கள் கம்மியாக இருப்பதனால வந்து குடியிருப்பு சுருகியதால் அங்கே அந்த பகுதிக்கு ஏற்கனவே தொழிலாளர்கள் இருந்த பகுதிக்கு வந்து வனவிலங்கு வந்து கொண்டு இருக்கிறதுனால வந்து வனவிலங்கு வந்து வந்து தொழிலாளிகளை பாதுகாக்குது. வனவிலங்கை பாது வனவிலங்கு வராமல் இருக்கிறதுக்கு அகழிகளை வெட்டலாம், இல்லைன்னா மின்வேலி அமைத்து பாதுகாத்து கொடுக்கலாம். இது தமிழக அரசு உடனடியாக அகழியை வெட்டி மின்வேலி அமைத்து கொடுத்து பாதுகாக்க வேண்டும். எஸ்டேட் நிர்வாகம், வனத்துறை மற்றும் இதர அமைப்புகள் வந்து குழந்தைகளை வடமாநில தொழிலாளர்களை எப்படி வளர்க்க வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.